ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சக்தி வாய்ந்த வளர்பிறை அஷ்டமி. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள், பணமும் நகையும் மின்னல் வேகத்தில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? அது என்ன காயத்ரி மந்திரம், அதை சொல்வதனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும், இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு அஷ்டமி வருகிற காரணத்தினால கண் திருஷ்டிகள் போக்குவதற்குண்டான ஒரு சின்ன பரிகாரத்தையும் இந்த வீடியோ கடைசியில் சொல்லி இருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். பல ஒரு சின்ன சின்ன தகவல்கள் கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருகிறது. எப்படி நாம தேய்பிறை அஷ்டமி அன்று நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நாம சில வழிபாடுகளும் மந்திர ஜபங்களும் பரிகாரங்களும் செய்கிறோமோ, அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி அன்று நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சில மந்திரங்கள் கூறப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு சிலர் வீடுகளில் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. வீண் விரய செலவுகள் ஏற்படும், அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் கஷ்டப்பட்டு ஒரு பவுனோ 2 பவுனோ தான் வாங்கி வச்சிருப்பாங்க. அதுவும் கூட அவசர தேவைகளுக்காக அடமானம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய தினம் இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள் போதும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில அது ஏற்படுத்தும். பணமே தங்கவே தங்க மாட்டேங்குதுங்க, எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது செலவாகிக்கிட்டே இருக்கிறது. மேற்கொண்டு நாங்கள் கடன் தான் வாங்கிட்டு இருக்கிறோமே தவிர ஒரு 10 ரூபாய் எங்களால் சேர்த்து வைக்க முடியலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நீங்கள் தொடர்ந்து இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். நிஜமாகவே உங்கள் வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட 2 பவுனு 5 பவுனுன்னு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தும். அவ்வளவு அற்புதமான இந்த பைரவரினுடைய சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த காயத்ரி மந்திரத்தை நாம தொடர்ந்து 27 முறை நாம சொல்ல வேண்டும். இதை எந்த நேரத்துல சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் அப்படிங்கிறது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரம் 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நேரத்தில் நாம இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஏன் நாம ராகு காலத்தை கணக்கெடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அஷ்டமி திதிகளில் ராகுகால நேரத்தில் பைரவரை நாம வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய ஒரு நற்பலன்கள் நம்மளுக்கு ஏற்படும். அதனால தான் இந்த ராகுகால நேரத்தில் தொடர்ந்து 27 முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அநேகமாக எல்லாருமே நம்ம வீடுகளில் தான் இருப்போம் இல்லைங்களா? இல்லை ஒரு சில காரணங்களால நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், இல்லை வெளியில இருக்கிறோம், அங்கிருந்து சொல்லலாமா அந்த டைம்ல அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். வீட்டில் இருப்பவர்கள் உங்க வீட்டில் பைரவரினுடைய படம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணி செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவருக்கு செவ்வரளி பூக்கள் மிகவும் பிடித்தது. தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கூட தெரியுது இல்லைங்களா, இந்த மந்திரத்தை தொடர்ந்து 27 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்பவுமே பணத்தடைகள் பண கஷ்டங்கள் வரவே கூடாது, என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு முறை நான் உங்களுக்காக சொல்லி காட்டுறேன். ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரகத்மகாய தீமகி தன்னோ ஸ்வர்ண ஹர்ஷ்ண பைரவ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க 27 முறை சொல்ல வேண்டும். சொல்லி முடித்ததற்கு பிறகு மறுபடியும் பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை பைரவர்கிட்ட சொல்லி நல்ல மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்க கோவில்ல இருக்கிறோம், கோவில்ல இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க போய் பைரவரை நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு கோவில்ல ஒரு ஓரமா உட்கார்ந்து நீங்க இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லலாம். நம்மளுக்கு இந்த மந்திரத்தை இந்த நேரத்துல 27 முறை சொல்ல வேண்டும், இவ்வளவுதான். இதற்கு நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து சொல்லலாம், இல்ல வெளியில இருக்கிற அந்த இடத்துல இருந்து சொல்லலாமான்னா தாராளமா சொல்லலாம். கோயில்ல இருந்து சொல்லலாமா சொல்லலாம். இந்த மந்திரத்தை இந்த குறிப்பிட்ட ராகுகால நேரத்துல நாம சொல்லும்போது நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நிறைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகிற காரணத்தினால நம்மளுக்கு கண் திருஷ்டி கழிப்பதற்கு ஒரு உகந்த நாளாகும். அதுவும் அஷ்டமி திதிகளில் நம்மளுக்கு இணைந்து வரக்கூடியது மிக சிறப்பானது. ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க நான் சொல்லக்கூடிய பொருட்களை எடுத்துக்கோங்க. 5 ஏலக்காய், 5 கிராம்பு, 5 மிளகு, பச்சை கற்பூரம் கொஞ்சம் நீங்கள் ஒரு 2-3 துண்டு கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த இதை வந்து தீபத்தை வந்து அதில் எரிய விட்டுருங்க. இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு நல்லா எரிய விட்டீங்கன்னா அந்த ஏலக்காய், கிராம்பு, மிளகு இது எல்லாமே எரியும். எரிஞ்ச உடனே இதிலிருந்து ஒரு வாசனை வரும். அது வந்து வீடு முழுவதும் அதை அப்படியே விட்டுருங்க. அந்த வாசம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு விட்டீங்கன்னா வீடு முழுவதுமாகவே அந்த வாசம் வந்து நிறைந்து இருக்கும். இப்போ இந்த வாசம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விளக்கும். பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிவிடும். கண்டிப்பாக இன்றைய தினம் ஒரு 5 நிமிடம் நீங்கள் ஒதுக்கி இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கை மேல நிச்சயமாக பலன் கிடைக்கும். சரிங்க, இப்ப இந்த எரிந்த அந்த சாம்பலை என்ன பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டிற்கு வெளியில வாசல்ல அந்த சாம்பலை வந்து ஊதி விட்டுருங்க. இல்லைன்னா அங்க அப்படியே ஒரு ஓரமா கூட கொட்டி விட்டுறலாம். வாசல்ல அப்படியே நீங்க கொட்டி கூட விட்டுறலாம். இப்படி நீங்க செய்யும் போது நிஜமாகவே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி ஒரு பாசிட்டிவான வைப் கிரியேட் ஆகும். பணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இல்லை நகைகள் ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இல்லை அப்படின்னா அந்த சாம்பலை ஒரு நீங்க வாசல் தெளிக்கிற நீர்ல கூட கலந்து உங்க வாசல்ல தெளிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், எதிர்மறை ஆற்றல்கள், பணம் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்றது உண்மை. இதை நீங்க செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு கை மேல நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதையும் தவறாமல் நீங்கள் இன்றைய தினம் செய்து பாருங்கள். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்கள் அபிஷேகத்திற்கு தேவையான ஏதாவது உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். 2 பேருக்கு அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு. உங்களால் முடிந்தால் ஒருவருக்காவது இன்றைய தினம் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. அவருக்கு ஒருவேளையாவது சாப்பாடு உணவு வாங்கி கொடுப்பது மிக மிக உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நற்பலன்களை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.